நிதி அறிவுனா கணக்கு போடுறது மட்டும் கிடையாது, அது உங்க நேரத்தோட மதிப்பை தெரிஞ்சுக்கிறது. ஒரு பொருளை வாங்கும்போது இதோட விலை ஐந்தாயிரம் ரூபாய்னு நினைக்காதீங்க. இந்த அஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்க நான் எத்தனை மணி நேரம் ஆபீஸ்ல கஷ்டப்படணும்னு கணக்கு போடுங்க. உங்க உழைப்புக்கும் நேரத்துக்கும் அந்த பொருள் தகுதியானது தானா அப்படின்னு தோணுனா மட்டும் வாங்குங்க. இது உங்க செலவு பண்ற ஸ்டைலையே மாத்திரும். இன்னொரு தப்பு, Lifestyle Inflation. சம்பளம் ஏற ஏற நம்ம கார், ஃபோன், வீடுன்னு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். இது ஒரு நிக்காத ஓட்டம். ஒரு மூணு வருஷத்துக்கு உங்களுடைய பழைய ஃபோன், பழைய காரை அப்படியே வச்சுக்கிட்டு அந்த எக்ஸ்ட்ரா சம்பளத்தை இன்வெஸ்ட் பண்ணி பாருங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த ஒரு முடிவு உங்களை மற்றவங்களை விட பத்து வருஷம் முன்னாடி கொண்டு போயிடும். டாக்ஸ் சேவிங்ஸுங்கிற பேர்ல தேவையில்லாத இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்காதீங்க. நிறைய பேர் டாக்ஸ் கம்மி பண்ண இருபதாயிரம் ரூபாய் ப்ரீமியம் கட்டுவாங்க. ஆனா அதே காசை பிபிஎஃப்லேயோ அப்படி இல்லைன்னா இஎல்எஸ்எஸ்லேயோ போட்டா டாக்ஸும் மிச்சமாகும், நல்ல லாபமும் கிடைக்கும். இன்சூரன்ஸையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் என்னைக்குமே குழப்பிக்காதீங்க, ரெண்டுமே வேற வேற. கடைசியா குழந்தைகளுக்கு பணத்தை பத்தி சொல்லி தர்றது, அவங்க கிட்ட காசை கொடுத்து கடையில பொருளை வாங்க விடுங்க. பட்ஜெட்னா என்னன்னு அவங்களுக்கு புரிய வைங்க. நாம பண்ற நிதி தப்புகளை நம்ம பசங்க பண்ணாம இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நோ சொல்லி கத்துக் கொடுங்க. எல்லா ஆசையும் உடனே நடக்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்க எதிர்காலத்துல நிதி மேலாண்மையில ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.